எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்துக்கு இந்த நாளில மறுபடியும் நான் உங்களை காண செய்ய கிருபை கொடுத்ததற்காக நன்றி. இந்த நாளிலே தேவன் நம்மோடு பேச இருக்கிற வார்த்தைக்காக கோடான கோடி நன்றிகளை செலுத்துகிறோம். தேவ பிள்ளைகளே, நமக்கு இப்படிப்பட்ட வார்த்தைகளை கொடுத்து தான் தேவன் நம்மோடு ஐக்கியமா இருக்கிறார். வார்த்தை தான் தேவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வார்த்தையை நாம் எடுத்து அதை வாசிக்கும் போது நமக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி வருகிறது. தேவ பிள்ளைகளே, அப்படியா இந்த நாளில உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் வந்திருக்கிறேன். கண்களை மூடி நாம் ஜெபிப்போமா? ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலே ஆண்டவரே, ஆதியில வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனோடு இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருக்கிறது என்று சொன்னது போல எத்தனையோ பேர்கள் இந்த வார்த்தையை அறியாமல் இருக்கிறார்களேப்பா, அவர்களுக்காக நாங்கள் வந்திருக்கிறோம். இதோ இந்த வார்த்தைகளை கொடுத்து ஆண்டவர் யார் என்பதை காண்பிக்க நாங்கள் இந்த செய்தியை கொடுக்க போகிறோம். ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாளிலே ஆண்டவருடைய வார்த்தை நம்ம என்ன தேவன் நம்ம இந்த நாளில் பேசுகிறார் என்று பார்க்கலாம். ஆம் தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலே பெண்கள் தான் நிறைய ஓடிட்டு இருக்காங்க. ஆண்கள் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா ஒரு சோர்வா இருக்காங்க, பலவீனமா இருக்கிறாங்க. எப்போ பெண்கள் வெளியே வர ஆரம்பித்தார்களோ அப்பே ஆண்களுக்கு ஒரு சோர்வு வந்து விட்டது, ஒரு பலவீனம் வந்து விட்டது. ஏன் என்று நாம் பார்த்தோமானால், இங்க வேதத்துல சொல்லப்பட்டு இருக்கிறது. வேதத்திலிருந்து நம் வார்த்தைகளை வாசிக்க போகிறோம். என்ன வாசிக்க போகிறோம், என்ன தேவன் நம்மோடு பேச இருக்கிறார் என்பதை நாம் பார்க்கலாம். சங்கீதம் 128 சங்கீதத்துல 1-2 வசனத்தை நான் வாசிக்க இருக்கிறேன். கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். 1. இரண்டாவது வசனம் சொல்லுகிறது, உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். 2 வசனம். இந்த 128 சங்கீதம் பாத்தீங்கன்னா ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் கொடுக்கிற ஒரு சங்கீதம், ஒரு வாழ்க்கையில எப்படி இருக்க வேண்டும் என்கிற ஒரு சங்கீதம் 128வது சங்கீதம். அங்க சொல்லப்பட்டு இருக்கிறது, கர்த்தருக்கு பயந்தவன் எவனோ. அப்போ ஒரு மனுஷுக்கு அம்மாக்கு பயப்படலாம், அப்பாக்கு பயப்படலாம், மாமியாரு மாமனாரு எல்லாருக்கும் பயப்படலாம். ஆனா பயந்தாலும் கூட அவங்களுக்கு உண்மையா இருக்கிறாங்களா? இல்ல தேவ பிள்ளைகளே, எதிர்க்க இருப்பாங்க, பின்னாடி ஒரு மாதிரி இருப்பாங்க. ஆனா கர்த்தருக்கு உண்மையாய் பயப்படுகிற மனுஷன். நான்லாம் ஆண்டவர்கிட்ட இயேசு கிறிஸ்து கிட்ட வந்ததுக்கு அப்புறம் எது செய்தாலும் ஐயோ கடவுள் பாக்குறாரே, கடவுள் பார்த்துன்னு இருப்பாரே, நம்ம செய்கிறது இப்படி செய்கிறோமே, இப்படி பண்றோமேன்னு ஒரு பயம் எனக்குள்ள ஒரு பயம் இருந்துட்டே இருக்கும். அதைத்தான் இங்க தேவன் நமக்கு சொல்லுகிறார். கர்த்தருக்கு பயந்தவன், கர்த்தருக்கு பயப்படுகிறவன் அவன் வழி எப்படி இருக்குமா? பாக்கியவனாயிருப்பான். அவன் நடக்கிற வழி பாக்கியவனாயிருக்கும். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவார்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. அதுக்கு கீழே நம்ம படிச்சு பார்த்தோம்னா தெரியும், ஒரு மனைவி எப்படி இருக்கணும், ஒரு பிள்ளைகள் எப்படி இருக்கணும், கர்த்தருக்கு பயந்தவர்கள் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வசனம் ஏன் நான் உங்கள்கிட்ட சொல்லுகிறேன் என்றால், இந்த நாளிலே ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒரு பலவீனம் இருக்கிறது. சரீரத்தை ஒடுக்கிற ஒரு ஆவி இருக்கிறது. நம்மளை முடங்கி உட்கார வைக்கிற ஒரு ஆவி இருக்கிறது. நான் வேலைக்கு போகணும்னு என்று நினைக்கிறேன், ஆனா என்னால முடியல. நான் ஓடி ஓடி உழைக்கணும்னு நினைக்கிறேன், ஆனா என்னால முடியல. ஆம் தேவ பிள்ளைகளே, அப்படி நம்ம சரீரத்துல ஒரு சோம்பலின் ஆவி நமக்குள்ள வந்து விடுகிறது. ஆம் தேவ பிள்ளைகளே, அதற்கு தான் கர்த்தர் சொல்ல, கர்த்தருக்கு பயந்து, ஒரு கர்த்தருக்கு கடவுளுக்கு நம்ம பயந்தோம்னா நம்ம ஓடுகிற பிள்ளைகளா காணப்படுவோம். சும்மா உட்கார மாட்டோம். அவரை நம்ம ஒரு நாளைக்கு ஒரு முறை அவரை நோக்கி நம்ம கூப்பிடுவோம்னால் அவர் நம்மளை பலப்படுத்துகிற கிறிஸ்துவா இருக்கிறார். ஹல்லேலூயா. நம்மளை பலப்படுத்துகிற கிறிஸ்துவா இருக்கிறார் தேவ பிள்ளைகளே. இரண்டாவது சொல்லப்பட்டிருக்கிறது, உன் கைகள் நீ அப்படி ஓடும் போது நீ செய்கிற வேலைகளை கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். அந்த வேலை நிமித்தம் நீ சாப்பிடுவாய். ஹல்லேலூயா. இது ரொம்ப முக்கியம் இல்லையா? ஒரு உண்ண உணவும் உடுத்தன்றது இது ரெண்டு தான் மனுஷனுக்கு ரொம்ப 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 முக்கியம். அதுக்கு பிற்பாடு தான் நமக்கு எல்லாமே. இது ரெண்டு தேவைன்னா நம்ம ஓட வேண்டும். குடும்பத்துல ஆண்கள் ஓட வேண்டும், கை நிறைய சம்பாதிக்க வேண்டும். தேவ பிள்ளைகளே, என் குடும்பத்துல நான் இது மூணாவது தலைமுறையில நான் நிக்கிறேன். என் மகன் நாலாவது தலைமுறை. எங்க குடும்பத்துல பாத்தீங்கன்னா ஆண்கள் உடைய கையின் பிரயாசம் ஒண்ணுமே கிடையாது, எல்லாம் வீணாய் போனது, எதுவுமே கிடையாது. கஷ்டப்பட்டு தான் வாழ்ந்து கொண்டிருந்தேன் 38 வருஷமாக. கல்யாணம் வந்ததிலிருந்து நான் கடவுளிடத்துல கேட்டேன், அப்படிப்பட்ட ஒரு சோம்பலின் ஆவி, முடக்குகிற ஆவி, பலவீனத்தை கொண்டு வருகிற ஆவி நொறுக்கி போடுங்கப்பா என்று என்னுடைய நாலாவது சந்நிதியை மகன் கை நிறைய சம்பாதிக்கணும் என்று கர்த்தரிடத்துல கேட்டேன். தேவ பிள்ளைகளே, ஆம், அந்த பாவத்தை தேவன் உடைத்தார், அந்த சோம்பலை உடைத்தார், அந்த கரைப்பட்ட கைகளை கர்த்தர் ஆசீர்வதித்தார். ஆம் தேவ பிள்ளைகளே, நான் இன்னொரு வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்க இருக்கிறேன், எடுத்துக்கொள்வோம். என்ன இந்த சோம்பேறியா இருக்கிறவர்களுக்கு கர்த்தர் சொல்லுகிற ஒரு வார்த்தை. ஆண்டவர் சொல்லிட்டாரு, நம்ம பார்த்தோம் சங்கீதத்துல, உன் கர்த்தருக்கு பயந்தவன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சொல்லியிருக்கிறார். உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய். ஏன்னா கர்த்தர் ஆசீர்வதிக்கிறாரு. அவருக்கு பயந்து நம்ம பாவம் செய்யாதபடிக்கு பயந்து ஓடும்போது குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும், பிள்ளைகளை காப்பாற்ற வேண்டும், நல்லா படிக்க வைக்க வேண்டும் என்று நாம் ஓடும்போது நமக்குள்ள ஒரு உற்சாகத்தை கர்த்தர் கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். அப்படியா இங்கே நமக்கு ரெண்டாவது வசனம் என்ன சொல்கிறது?
2 தெசலோனிக்கேயர் 3வது அதிகாரத்துல 10வது வசனத்திலிருந்து நான் வாசிக்க இருக்கிறோம். வாசிக்கலாமா? ஒருவன் வேலை செய்ய மனது இருந்தால் அவன் சாப்பிடவும் கூடாது என்று தாங்கள் உங்களிடத்தில் இருந்தபோது உங்களுக்கு கட்டளையிட்டோம். இது சொல்லுகிறது யாருன்னா தீமோத்தேயுக்கு பவுல் எழுதுகிறார். நான் உங்களுக்கு என்ன சொல்லுகிறேன், பவுல் சொல்லுகிறார், ஒருவன் வேலை செய்ய மனது இல்லாம இருந்தா, ரொம்ப பேர் அப்படி ஏமாத்துறாங்க தேவ பிள்ளைகளே. ஒருவேளை சாப்பாடு கிடைச்சா போதும், சாப்பிட்டுட்டு தாய் தகப்பனுங்க கஷ்டப்படுவாங்க, ஓடி ஓடி உழைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா பிள்ளைங்க வந்து சொகுசா, இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா பாதி பிள்ளைங்க அம்மா சொத்துல தான் வாழ்ந்து கொண்டு, அம்மா அப்பா சொத்துங்களை தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. நம்ம பிள்ளை தானே, நம்ம பிள்ளை தானே பெற்றோர்கள் அவர்களுக்கு செய்துட்டே இருப்பாங்க. அவங்களும் அப்படியே ஓடிட்டு இருப்பாங்க, வெட்டியா ஓடிட்டு இருப்பாங்க, பந்தா காமிச்சிட்டு ஓடிட்டு இருப்பாங்க, வண்டியை வச்சுக்கின்னு கண்ணாடியை போட்டுக்கின்னு. ஆம் தேவ பிள்ளைகளே, இப்படிப்பட்ட சோம்பலை பார்த்து தேவன் இந்த நாளிலே பேசுகிற ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? இங்க சொல்லப்பட்டிருக்கிறது, ஒருவன் வேலை செய்ய மனது இல்லாத இருந்தான் அவன் சாப்பிடவும் கூடாது என்று உங்களுக்கு சொல்லி இருக்கிறனே. வேலை செய்யாம சாப்பிடக்கூடாதான். எப்போ நான் இது படிச்சேனோ, உண்மையா சொல்லுகிறேன் உங்களுக்கு, இதை நான் எப்போ படிச்சேனோ, எங்கே போனாலும், என் தாய் வீட்டுக்கு போனாலும் எங்கே போனாலும் நான் ஏதாவது செய்ய வேண்டும் என்று, ஒருவேளை நான் அந்த வீட்டுல சாப்பிட்றேன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது நான் செய்ய வேண்டும் அப்படி யோசிப்பேன். ஏதாவது வாங்கியாவது எடுத்துன்னு போய் அவங்களுக்கு கொடுப்பேன். ஏன்னா வெறுமையாய் சாப்பிட எனக்கு பிடிக்காது. வசனத்தின்படி தேவ பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிறது, ஒருவன் வேலை செய்யாம சாப்பிடக்கூடாது. இன்னைக்கு எத்தனை பேர் அப்படி இருக்கிறோம்? ஆதாமுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நீ வேர்வை சிந்திதான் என்ன பண்ணணும், பூமியில் வாழும் நாட்களை நீ வேர்வை சிந்திதான் சாப்பிடணும்னு ஆண்களுக்கு தேவன் ஒரு பிரமாணத்தை வைத்திருக்கிறார். அப்படித்தான் நீ சாப்பிடணும். இன்னைக்கு அப்படி இருக்கிறோமா? நம்ம அப்படி செய்யறோமா? கர்த்தருக்கு பயந்து இருக்கிறோமா? நீங்கள் கர்த்தருக்கு பயப்படுவீர்களானால் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும். நான் ஏதாவது செய்ய வேண்டும். உங்க உள்ளத்துல நான் எது செய்தாலும் முடியல முடியலன்னு சொல்றீங்களா? வாய்க்கலன்னு சொல்றீங்களா? கர்த்தர் சொல்றார், நீ எனக்கு பயந்து நீ வேலைக்கு போ. கர்த்தர் அந்த இடத்துல இருப்பார், உங்களுக்கு அற்புதம் செய்வார், அதிசயம் செய்வார். அந்த தடைகளை கர்த்தர் உடைப்பார். ஹல்லேலூயா. வேலை செய்யாம என்ன செய்யக்கூடாதான்? சாப்பிடக்கூடாதுன்னு நான் சொல்லலையா உங்களுக்கு அப்படின்னு சொல்லுகிறார். அடுத்த 11ஆம் வசனத்தை நாம் வாசிப்போம். உங்களில் சிலர் யாதொரு வேலை செய்யாமல் வீண் அலுவற்றவராய் ஒழுக்கற்றவராய் திரிகிறீர்கள் என்று கேள்விப்படுகிறோம். ஒழுங்கு இல்லாம திரிந்து கொண்டிருக்கிறீங்களா?
வேலை இல்லாம வேலை கிடைக்கல கிடைக்கலன்னு நம்ம சொல்லிக்கொண்டு காலங்களை கடத்தி கொண்டு போய் கொண்டு இருக்கிறோமா? வேலை இல்லாம இல்லைங்க. கடவுள் அப்படி ஒரு பூமியில வேலை இல்லாம மனுஷனை படைக்கவில்லை. தேவ பிள்ளைகளே, கர்த்தர் வைத்து இருக்கிறார். நம்ம தேடணும், நம்ம ஓடி பார்க்கணும், எங்கேயாவது என் வேலை கிடைக்குமா, ஏதாவது இருக்கிற வேலை செய்யுங்களேன். நான் அடிக்கடி எல்லாருக்கும் சொல்லுகிறது ஒன்று உண்டு, என் செய்தியில சொல்லுவேன், திருடக்கூடாது, போய் பேசக்கூடாது, மற்றபடி எல்லாம் செய்யலாம். திருடக்கூடாது, போய் பேசக்கூடாது, மற்றபடி எல்லா வேலைகளையும் நாம் செய்யலாம். ஆம் தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு ஒடங்கி உட்கார்ந்து இருக்கிறீங்களா? கர்த்தர் சொல்லுகிறார், நீ வேலை செய்யாம என்ன பண்ணாத, சாப்பிடாத. நமக்கு நம்மளே நியாயத்து இருக்கிறாருங்க தேவ பிள்ளைகளே. அம்மா அப்பாலாம் எத்தனை வருஷம் ஆனாலும் நமக்கு சாப்பாடு போடுவாங்க. அதுல எல்லாம் அவங்களுடைய கடன் அவங்க செய்து விடுகிறார்கள். ஆனா நம்ம கடன் கடமையும் ஒன்று இருக்கு இல்ல? ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒவ்வொரு தாய்மார்களுக்கு செய்ய வேண்டிய, தகப்பனுக்கு செய்ய வேண்டிய கடமைன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? தேவ பிள்ளைகளே, வாலிபர் பிள்ளைகளே, உங்களுக்கு இன்று தேவன் சொல்லுகிறார், சோம்பேறியா இருக்கிறீங்களா? சோம்பலோடு ரோடுல திரிஞ்சுக்கின்னு வெட்டி பேச்சு பேசிக்கின்னு வீணாய் சுத்தி கொண்டு இருக்கிறீர்களா? கர்த்தர் சொல்லுகிறார், எனக்கு பயந்தவர்கள் பாக்கியவான்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்படிப்பட்டவர்கள் இந்த நாளிலே உங்களுக்கு வேலை இருக்கு, கர்த்தர்கிட்ட ஆண்டவர்கிட்ட கேட்டுட்டு போங்க. வழிவாசலை திறக்கிறவர் அவர். நான் உனக்கு முன்பாக போய் கோணலானவைகளை செவ்வைப்படுத்துகிறேன். கோணலா இருக்கிற எல்லாத்தையும் செவ்வைப்படுத்துகிறார். என்ன கோணல் நமக்கு கிடைக்காம போதா வேலை? நான் இன்டர்வியூக்கு போனேன், அந்த இன்டர்வியூ கிடைக்கல. ஆம், தேவனுக்கு பயந்தவர்களா இருக்கிறீர்களா? நீங்க தேவனுக்கு பயந்து அவர் சமூகத்துல இந்த காரியத்தை வைத்து விட்டு நீங்கள் ஜெபித்து விட்டு போவீர்களானால் நிச்சயமா தேவன் உங்களுக்கு ஒரு வேலையை கொடுக்க வல்லவராயிருக்கிறார். ஆம் தேவ பிள்ளைகளை, அவர் செய்ய வந்தவர், நம்மை வாழ வைக்க வந்தவர், நிச்சயமா அவர் கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். அப்படியா இங்க சொல்லுகிறது என்னவா? கர்த்தருக்கு பயந்தவர்கள் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். சங்கீதம் 128 நம்ம பார்த்தோம். உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடு, நீ சம்பாதிச்சு நீ சாப்பிடு. நம்ம கையில நம்ம நிக்கணுங்க, யார் கையும் நம்ம எதிர்பார்க்க கூடாது. நம்மளது நமக்கு ஆண்டவர் கை கால் நல்லா வச்சிருக்காரு. அதுதான் சொல்வேன், கை கால் நல்லா இருக்கட்டும், அது கேளுங்க ஆண்டவரிடத்துல. ஆண்டவரே, யாரை எதிர்பார்க்க கூடாதுப்பா, என் கையின் உழைப்பினாலே என் கால்களில் ஓடுகிறதுனாலே நான் சாப்பிட வேண்டும். ஆம் தேவ பிள்ளைகளே, அப்படி நீங்கள் இருப்பீர்களானால், கர்த்தருக்கு பயந்தவர்களாய் இருப்பீர்களானால், நீங்கள் வேலை செய்கிறவர்களாக காணப்படுவீர்களானால், ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் பாக்கியவான்கள், பாக்கியவதிகள். ஹல்லேலூயா. அப்படியா இந்த ரெண்டு வசனம் நமக்கு சொல்லுகிறது. அடுத்த வசனம் இங்க சொல்லப்பட்டு இருக்கிறது. முதலாவது நாம் பார்த்தோம், உன் கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிப்பேன். இரண்டாவது பார்த்தோம், சோம்பலா இருக்காத, உன் கையில நீ வேலை செய்து சாப்பிடு, வெட்டியா திரியாத, வீண் காரியங்கள் தேவையில்லாத பேச்சுகள் பேசாத. உனக்கு நிறைய வேலை இருக்குமா, வாலிபர் பிள்ளைகளே, உங்களுக்கு நிறைய வேலை இருக்கு. இந்த வாலிபர் வயதுல நீங்க எது வேணாலும் செய்யலாம். படிச்சுதான் செய்யணும்னு காத்துன்னு இருக்காதீங்க. அது வரைக்கும் வேற ஏதாவது வேலை கூட நீங்க செய்யலாம். சரியா? மூணாவது இங்க தேவன் சொல்லுகிறார், 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம், ஞானிகளை வெட்கப்படுத்தும்படிக்கு தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். பலம் உள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படிக்கு தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். ரொம்ப அழகா இருக்கும் அந்த வசனம். இந்த உலகத்துல ரொம்ப அறிவு நம்ம நினைக்கிறோம், அவங்களுக்கு நிறைய அறிவு இருக்கு, அவங்கள தான் ஆண்டவர் வந்து அவங்க தான் நல்லா வசதியா இருக்க முடியும், அவங்க தான் நல்லா ஓட முடியும். இல்லை, இங்க வசனம் சொல்லுது பாருங்களேன், ஞானிகள் ரொம்ப ஞானமா பேசுறாங்க பாத்தீங்களா, ரொம்ப அறிவு உள்ளவங்க இருக்காங்க இல்லைங்களா, அவங்கள பார்த்து சொல்லுகிறார், அப்படி உள்ளவர்கள் வெட்கப்படுத்தும்படிக்கு ஆண்டவர் பைத்தியமானவைகளை தெரிந்து கொள்ளுகிறாராம். எப்படிப்பட்ட தேவன் பாருங்களேன், நம்மளை எவ்வளவு பலப்படுத்துறாரு பாருங்களேன். நம்ம நினைக்கிறோம் எதுக்குமே நான் உதவ மாட்டேன், நான் எதுக்குமே லாக்கி இல்லை. ஏன்னா பெரியோர்கள் அப்படிதான் சொல்லுவாங்க, நீ எதுக்குமே லாக்கி இல்லை. ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பலவீனமா இருக்கிறியா, உன்னை எதுக்குமே உதவாது என்று உன்னை பேசுகிறார்களா, உலகம் உன்னை உதாசனப்படுத்துகிறதா, உங்க வீடு உன்னை உதாசனப்படுத்துகிறதா? இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பலவீனமான பாத்திரம், ஆனா ரொம்ப நீ ஞானமே இல்லை உனக்கு, நீ ஒரு பைத்தியக்காரன், பைத்தியக்காரி. உன்னை பார்த்து தேவன் இந்த நாளில பேசுகிறார். தேவ பிள்ளைகளை உங்களை பார்த்து பேசுகிறார். உங்களை பைத்தியக்காரி என்று சொல்லுகிறார்களா? படிப்பு இல்லாத ஒரு அறிவு இல்லாத ஒரு முட்டாள் என்று சொல்லுகிறார்களா? உங்களை பார்த்து தேவன் சொல்லுகிறார், உங்கள் தேவன் ஞானவான்கள், அறிவோடு இருக்கிறவர்களை பார்த்து சொல்லுகிறார், அவர்கள் வெட்கப்படும்படிக்கு தேவன் பைத்தியக்காரரா இருக்கிற நம்மளை தெரிந்து கொள்ளுகிறார். ஹல்லேலூயா. ஞானிகள் வெட்கப்படுத்தும்படிக்கு தேவன் பைத்தியமானவைகளை தெரிந்து கொள்ளுகிறார். அதுல ஒண்ணு நானுங்க, எனக்கு உலகமே தெரியாது, ஒண்ணுமே தெரியாது, படிப்பு தெரியாது. அந்த அளவுக்குலாம் நான் ஏதோ ரொம்ப பிரசங்கம் பண்ற அளவுக்குலாம் நான் ரொம்ப படிக்கல. ஆனா கர்த்தர் அப்படிப்பட்ட என்ன ஒரு காலத்துல படிப்பு இல்லை, பேச்சு இல்லை, இப்படியெல்லாம் என்னை உதாசனப்படுத்தினது உண்டு. ஆனால் கர்த்தர் இன்னைக்கு என்னை எடுத்து பயன்படுத்தி கொண்டு இருக்கிறார். தெய்வ பிள்ளைகளே, ஒடங்கி இருந்த முடங்கி இருந்த என்னை எடுத்து தேவன் பயன்படுத்தி கொண்டு இருக்கிறார். உங்களையும் கர்த்தர் அவ்விதமா இந்த உலகத்துக்கு ஒரு வெளிச்சமா கொண்டு வருவார். அங்க சொல்லப்பட்டு இருக்கிறது, பைத்தியமா பைத்தியக்காரர் என்று சொல்லுகிறார்களா? அவர்கள் ஞானம் உள்ளவர்கள் பைத்தியமாகும்படிக்கு கர்த்தர் பைத்தியக்காரர்களை தெரிந்து கொண்டுகிறார். அடுத்த வசனம் சொல்லுகிறது, அங்கே அடுத்த வசனம் சொல்லுகிறது, பலன் உள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படிக்கு பலன் இல்லாதவர்களை தேவன் தெரிந்து கொள்ளுகிறார்.
பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு வசனம். நம்மளை எப்படியெல்லாம் தேற்றுறாரு பாருங்களேன். நம்ம சோர்ந்து போய் இருக்கிறோமா? எனக்கு பலனே இல்லப்பா, நான் உள்ளத்துல ரொம்ப சோர்ந்து போய் இருக்கிறேன், சரீரத்துல சோர்ந்து போயிருக்கிறேன். ஆண்டவர் சொல்றாரு, உன்னைத்தான் நான் தெரிஞ்சிருக்கேன், பலன் உள்ளவர்களை இல்லை, உன்னைத்தான் தெரிஞ்சிருக்கேன், உன்னைத்தான் நான் கூப்பிடுறேன், வா, உன்னை எடுத்து நான் பயன்படுத்துவேன், உன்னை ஓடச் செய்வேன், உன்னை மேல வரைக்கும் ஏற செய்வேன், உன்னால முடியாதது ஒண்ணும் இல்லை. ஹல்லேலூயா. உங்களால முடியாதது ஒண்ணும் இல்லை தேவ பிள்ளைகளே. தேவன் என்னை இந்த நாள் வரைக்கும் 25 வருஷமா என்னை ஓடச் செய்து கொண்டிருக்க. இன்னும் மேலே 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 கர்த்தருக்குள்ள உலகத்திற்காக ஜனங்களுக்காக என்னை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார் தேவ பிள்ளைகளை. ஒரு காலத்துல என் குடும்பத்திற்கு நான் தள்ளப்பட்டவளாக இருந்திருக்கிறேன். ஆனா இன்னைக்கு இந்த உலகத்துக்கு ஒரு வெளிச்சமா என்னை கொண்டு வந்திருக்கிறார் தேவன். அதுதான் நமக்காக வந்த இயேசு ஒருவர், நம்மை விசாரிக்கிற ஒருவர், நம்மை தேற்றுகிற ஒருவர். சோர்ந்து போயிருக்கிறீங்களா? உங்க உடல் எல்லாம் சோர்வா இருக்கிறதா? சோம்பலா இருக்கிறதா? என்னால ஒண்ணும் செய்ய முடியலன்னு நினைக்கிறீங்களா? இல்லை, நீங்களா பலவீனங்கள், நீங்களா பைத்தியக்காரர்கள். இன்று கர்த்தர் உங்களை பார்த்து பேசுகிறார். பலம் உள்ளவர்களை வெட்கப்படுத்தும்படிக்கு பைத்தியக்காரர்களை நான் தெரிந்து கொள்ளுகிறேன். ஞானவான்கள் வெட்கப்படுத்தும்படிக்கு பைத்தியக்காரர்களை நான் தெரிந்து கொள்ளுகிறேன். தேவ பிள்ளைகளே, நீங்கள் பலவீனமா இருக்கிறீங்க, என்னால ஒண்ணுமே முடியாது, என்னை எந்த வேலை செய்தாலும் என்னை திட்டுறாங்க, பைத்தியக்காரனேன்னு திட்டுறாங்க. ஆண்டவர் சொல்றாரு, அவங்க பைத்தியக்கார சொல்றாங்களா? நான் உன்னை எடுக்கிறேன். ஏன்னா சர்வத்தையும் படைத்த தேவன் நமக்கு சர்வத்தையும் கொடுக்க வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சோர்ந்து போகாதீங்க, கவலைப்படாதீங்க, நல்ல பலத்தோடு அனுதினம் காலையில எழுந்து கர்த்தருக்கு பயந்தவர்களாக சமூகத்துல போய், அப்பா இந்த நாள் முழுவதுமா எனக்கு நல்ல ஓடக்கூடிய திராணிகளை கொடுங்க ஆண்டவரே, உழைக்கக்கூடிய திராணிகளை கொடுங்கப்பா, என் கையின் பிரயாசத்தினால நான் சாப்பிடணும். நீங்க கேட்பீர்களானால் நிச்சயமா வாலிபர் பிள்ளைகளே, முதியோர்களே, பெரியோர்களே, எல்லாருக்கும் சொல்றேன், கர்த்தர் உன் கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிப்பார். பூமியில் ஒரு தீய சக்திகள் உண்டு தேவ பிள்ளைகளே, அதை ஒடுக்கத்தான் இயேசு கிறிஸ்து வந்தார். அதனால்தான் இன்னைக்கு கிபியில நமக்கு சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறார். நம்மை ஆளக்கூடிய தைரியத்தையும் பலத்தையும் நமக்கு கொடுத்திருக்கிறார். நீங்களும் எனக்கு செய்த தேவன் உங்களுக்கும் செய்ய வல்லவராய் இருக்கிறார். சோர்ந்து போக்காதீங்க. ஆண்டவர் இடத்துல கேளுங்க. நான் கொடுத்த வசனத்தை எல்லாம் எழுதி வைத்துக் கொள்ளுங்க, படிங்க. ஆண்டவரே நீங்க பேசுனீங்களப்பா, அந்த சகோதரியோடு பேசுனீங்களப்பா, இதோ நானும் இந்த நாளில் உம்மிடத்துல கேட்கிறேன், என்னை ஓடச் செய்யுங்க, என் கையில இருக்கிற கறைகள் எல்லாம் சுத்திகரிங்க ஆண்டவரே என்று சொல்லி நாம் ஓடுவோமா?
ஓடுவோமா நாம்? நிச்சயமாக கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கண்களை மூடி நாம் ஜெபிப்போமா? நன்றி ஆண்டவர். அப்பா, இந்த நாளில உன் பிள்ளைகள் அப்படி இருப்பார்களா? நான் தகப்பனே அனாதையாய் நிற்கிறார்களே அப்பா, நான் என்ன செய்வது என்று தெரியாமல் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறார்களே அப்பா, யார் இடத்துல போய் நான் வேலை கேட்பேன் என்று ஆண்டவரே அப்பா சோர்ந்து போய் இருக்கிறார்களே அப்பா. இந்த நாளிலே நீங்க சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவரே அப்பா, இதோ கர்த்தருக்கு பயந்தவர்கள் அதிகாலையில் உம்மை தேடுகிறவர்கள் உம்மை கண்டடைவான் ஆண்டவர். அப்படியா இந்த நாளிலே தகப்பனே ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிங்க ராஜா, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க தகப்பனே, ஒவ்வொருவரையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கப்பா. எல்லாம் பலவீனமான பாத்திரம் ஆண்டவரே, எல்லாம் பலவீனமான பாத்திரம் ஆண்டவரே, எல்லாம் ஆண்டவரே அப்பா ஞானத்துல குறை உள்ளவர்களா இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் எடுத்து கர்த்தர் தாமே நீர் எடுத்து பயன்படுத்துங்க. இந்த நாள் முதல் என் தேவனுடைய மகிமை ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இறங்கட்டும் அப்பா. அவர்கள் கைகளை ஆசீர்வதிங்க, கைகளை ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்துல உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் என்று சொன்னீரே, அப்படியாய் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க வேண்டுமா இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல நாங்கள் செபிக்கிறோம்.